நின்னாவார் பிறரன்றி நீயேயானாய் நினைப்பார்கள் மனத்துக்கு ஓர் வித்துமானாய். நின்னாவார் பிறரன்றி நீயேயானாய் நினைப்பார்கள் மனத்துக்கு ஓர் வித்துமானாய். மண்ணானாய் மன்னவர்க்கோர் அமுதமானாய் மறை நான்குமானாய் ஆரங்கமானாய். பொன்னானாய் மணியானாய் பூமி மேல் புகழ்தக்க பொருளே உன்னை என்னானாய் என்னானாய் எண்ணி நல்லால் ஏழையேன் என் சொல்லி ஏத்துகேனே. எல்லாம் வல்ல செந்தமிழ் சொக்கநாத பெருமானுடைய திருவருளையும் தருமையாதீன குருமணிகளினுடைய குருவருளையும் சிந்திக்கின்றோம். இன்றைய நாள் நம்முடைய தருமையாதீன ஞானப்பண்ணையில் தோன்றிய தருமபுரம் சாமிநாதன் அவர்களினுடைய நூற்றாண்டு விழா. இந்த விழாவை எடுத்து மிக செம்மையாக 3 நாட்கள் நடத்தி கொண்டிருக்கின்ற பொற்றாளம் ஐயா அவர்களினுடைய குழுவினருக்கும் இந்த விழாவிலே வெளியில் தெரியாத வேல்கள் என்கின்ற நூலினை வெளியிட்டு தலைமை உரையாற்றிய நீதியரசர் மற்றும் இந்த விழாவிலே கலந்து கொண்டிருக்கின்ற பாராட்டுதலுக்குரிய ஏசிஎம் அவர்கள், சாரதா நம்பியாரூரன் அவர்கள் மற்றும் ஆதீன புலவர் பிரபாகரமூர்த்தி அவர்கள் உள்ளிட்ட அனைவருக்கும் எல்லாம் வல்ல செந்தமிழ் சொக்கநாத பெருமானுடைய திருவருளும் தருமையாதீன குருமணிகளினுடைய குருவருளும் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தித்து ஆசீர்வதிக்கின்றோம். ஒரு நூற்றாண்டு காலம், இதிலே 60 ஆண்டு காலம் வாழ்நாளை ஒரு முக்கால் காலம் அவர்கள் 60 ஆண்டு காலத்திற்கு மேலாக திருமுறை பணிக்காகவே தன்னை அர்ப்பணித்து கொண்டிருக்கிறார். அவரை எத்தனையோ ஓதுவார்கள் நம்முடைய ஆதீனத்திலே தோன்றி பலரும் பாடி இசைப்பண் செய்திருக்கிறார்கள், பணி செய்திருக்கிறார்கள், திருமுறை கலாநிதி பெற்றிருக்கிறார்கள். ஆனால் அவருடைய விழாவை கொண்டாடக்கூடிய அளவிற்கு ஒரு பெரும் பேறு பெற்றவர்கள் நம்முடைய தருமபுரம் சாமிநாதன் அவர்கள் மட்டும்தான். அது தனக்கே உரிய ஒரு பாணியோடு அவர்கள் அதை செய்வார். யாருக்கும் தலை வணங்காதவர்கள், வணங்காமுடின்னு சொல்கிறது அவரை. அப்படி அதனால் அவர்கள் நாமார்க்கும் குடியல்லோம் நமனை அஞ்சோம் என்கின்ற கொள்கையிலே வாழ்ந்தவர்கள். உடையார் ஒருவர் தமர் நாம். அந்த கொள்கையினால் அவர் மேல் சட்டை அணிவது கிடையாது. வெளிநாடுகளுக்கு எத்தனையோ அழைப்புகள் வந்தது. ஆனால் அந்த அழைப்புகளுக்கெல்லாம் அவர் வெளியிலே செல்வதில்லை என்ற ஒரு கொள்கையை வைத்து என்னுடைய புகழ் இங்கே இருந்தால் போதும்னு நினச்சார். ஆனால் அவர் ஒரு கட்டடம் எழுப்ப வேண்டுமேயானால் அஸ்திவாரம் சரியாக இருக்க வேணும். அந்த கட்டடத்தினுடைய அஸ்திவாரமாக கீழே இருந்து கட்டடத்தை பெருமைப்படுத்தி இருக்கிறார். ஒரு மரம் நன்றாக இருக்க வேண்டுமேயானால் வேர் நன்றாக இருக்க வேண்டும். இல்லாத வேர் பழுது வந்து விட்டால் மரம் பட்டு போயிடும். அவர் வேரிலே நீர் ஊற்றி உலகெங்கும் இருக்கின்ற சைவத்தை திருமுறையை கொண்டு செலுத்தினார்கள். அது நம்முடைய சாமிநாதன் அவர்களுக்கு உரிய பெரிய பங்கு. ஏனென்றால் திருமுறைகள் ஏட்டளவில் மட்டுமே இருந்தது. அதனை ஒரு பட்டி தொட்டி தோறும் சென்று பாடுகின்ற அளவிற்கு மக்களிடம் எடுத்து சென்ற பெருமை அவர்களுக்கு உரியது. முதலாவதாக நம்முடைய தருமையாதீனத்தில்தான் அவருடைய திருப்பள்ளி எழுச்சி இதை இன்றைக்கு வரைக்கும் அதன் பிறகு பல முறை அவர் திருப்பள்ளி எழுச்சி பாடியிருக்கிறார். அப்போ அமைந்தது போன்று அமையவில்லை என்று மீண்டும் அதை தேடி கண்டுபிடித்து நாங்கள் ஒரு 10 வருடத்துக்கு முன்பாக அதை வெளியிட்டோம் மீண்டும். அப்போ வந்து எல்பி ரெக்கார்டு அவர் சீர்காழி திருஞான சம்பந்தம் இவர்களை கொண்டு முதல்ல எல்பி ரெக்கார்டில் நம்முடைய ஆதீனம்தான் அதை வெளியிட்டது. அதன் பிறகு அவர் கேசட்டு வாணி அவர்கள் மூலமாக கேசட்டு மூலமாக வெளியிட்டார்கள். அதையும் நம்முடைய ஆதீனங்களுடைய தேவஸ்தானங்களில் அப்போது 1 லட்சம் ரூபாய் கொடுத்து சன்னிதானம் அவர்கள் வாங்கி எல்லா இடத்துலையும் அதை ஒளிபரப்பு செய்தார்கள். நம்முடைய 23வது சன்னிதானம் காலத்தில் கடைசி 24வது சன்னிதானம் வந்தபோது அவர்களுக்கு பணிவிடையாக வந்தவர்கள் அவர்கள்.
அப்போது அவர்கள் இந்த சின்ன பிள்ளை தானே, அதனால் இவருடைய தியாகையருடைய கீர்த்தனையை பாடிட்டு போவார், பாடல்களை. அப்போது அருணந்தி தம்பிரான் அவர்கள் திருப்பனந்தாள், அவர் நம்முடைய ஆதீன தேவஸ்தானமாக இருந்த திருநள்ளார் கட்டளை விசாரணையாக அங்கே இருந்தார்கள். அவர்கள் அங்கே வந்து தெற்கு முகப்பில் உக்காந்துருக்கும்போது இவர் பாடிட்டே ஓடி இருக்கார். ஏ இங்கே வா, அவர் பேர் கோபால்னு பேர், பின்னாடி தான் சாமிநாதன் அவங்க தான் வச்சது. கோபாலு இங்கே வா, அது அப்புறம்தான் அதை வந்து மாற்றி கோபாலுங்கிறது நம்முடைய சைவ மடத்துக்கு சரியா இல்லை அப்படின்னு சாமிநாதன் பேரை மாற்றுச்சு. இங்கே வா, நீ வந்து உன் குரல் நல்லா இருக்குது, தேவாரம் படிக்கிறியா அப்படின்னு கேட்டுது. இவர் சரின்னு சொல்லிட்டு போய் உள்ளார சன்னிதானத்திட்ட சொல்லிட்டாரு, தம்பிரான் சாமி இது மாதிரி என்னை கேட்குது அப்படின்னு. அப்போ சன்னியானத்துக்கு கூட கொஞ்சம் வருத்தம், என்னடா நம்மகிட்ட பணிவிடையாக இருக்கிறவனு கூப்பிட்டு இவர் ஓதுவாராக்கிறேன் சரின்ட்டு அதுவும் சரின்னு சொல்லி அப்போ தான் தொடங்கின நேரம் வேலாயுத ஓதுவார். அந்த பன்னொன்ற ஆர்ப்பாட்டங்கள் இருக்காதே தவிர அவரிடம் அந்த பயின்ற முறைமை அவ்வளோ செம்மையாக இருக்கும். அந்த வகையிலே அவர்களிடம் பயின்று அவருக்கு விழா எடுத்து கொண்டிருந்த ஒரே ஓதுவார் அவர்தான். அவர் அவருடைய குருநாதரை மதித்ததின் காரணமாக அவரை இன்றைக்கு எல்லோரும் மதித்து கொண்டிருக்கிறோம் இல்லையா? அந்த அளவிற்கு அவர்கள் ஒரு கருத்தை சொல்லுகின்ற போது கூட அதற்காக பகை வருமே என்று கூட அவர் கருதுவதில்லை. நாம் ஒரு முறை முன்பு மடத்திலிருந்து நான் இங்கே தருமையாதீனத்திற்கு வந்தபோது அப்போது சன்னிதானத்திற்கு அவர் ஒரு கடிதம் எழுதினார். இது மாதிரி நல்லா படித்தவர், இப்போது சைவ துறவிக்கு ஆள் கிடைக்காது, அதனால் இவர்களை எல்லாம் விட்டுடக்கூடாது. 24வது சன்னிதானம் காலத்தில் இப்படி ஒரு நிகழ்வு நடந்தது. அவர்கள் நேராக வைத்தீஸ்வரன் கோயிலில் போய் தங்கியிருந்து அப்புறம் மனம் மாறி அவர்களை இது பண்ணாங்க என்று ஒரு 4-5 பக்கம் கடிதம் எழுதினார். அது மாதிரி எழுதுவதற்கு யாருக்கும் துணிச்சல் வராது. நான் அவங்க முதலாளி, அவங்ககிட்ட போய் நம்ம சம்பளம் வாங்குகிறோம், நம்ம எப்படி எழுதுறது என்று தான் நினைப்பார்கள். அந்த நிகழ்வாக இருந்தாலும் அவர் கடிதம் கார்டு தான், 15 பைசா கார்டில் தான் பதில் எழுதுவார். அது மட்டும்தான் அவர் கவரில் வச்சு 5 பக்கம் கடிதம் எழுதினது. கடைசி காலத்தில் அவரும் நம்முடைய பூர்வாசிரம தந்தையாரும் சிதம்பரத்தில் ஒன்றாக பச்சையப்ப முதலியார் அந்த பாடசாலையில் தங்கி படித்தவர்கள். அதனால் அந்த தொடர்பையும் அதில் குறிப்பிட்டு அவர்கள் எழுதியிருந்தார்கள். நான் திருநெல்வேலி கட்டளை விசாரணையாக இருந்தபோது அப்போது அங்கே திருமுறை ஒரு அமைப்பு ஏற்படுத்தியிருந்தார்கள், வழிபாட்டு குழு என்று ஒரு அமைப்பு. அப்போது நம்மிடம் அவர் கேட்டார், நிதி கொடுக்கணும் அப்படின்னார். நான் சொன்னேன், நீ பாட வந்தீங்கன்னா கொடுக்குறேங்க அப்படின்னு. காசு தான் அவருக்கு கடவுள்னு சொல்லுவார் அடிக்கடி. ரெண்டு விஷயம் சொல்லுவார், எனக்கு மணியும் முக்கியம் மணியும் முக்கியம் அப்படின்னு. நேரப்படி சரியாக நேரம்னா அந்த நேரத்துக்கு வருவார், நேரத்துக்கு முடிப்பார், போயிடுவார். சரி நீ வா, எவ்வளோ கேட்டாலும் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னேன். அவர் அங்கே வந்தார். 1,15,000 ரூபா வசூல் பண்ணி கொடுத்தார். அப்போ அவருக்கு எப்போதும் வந்தாலும் அதோடு மட்டுமில்ல, நித்தியம் 2 மணி நேரம் திருமுறையை பாடாமல் அவர் எந்த தொழிலும் செய்ததில்லை. சிரசாசனம் போடுவார், அதன் பிறகு அந்த பதிகங்களை பாடுவார். அவர் ஒரு ஓதுவாமூர்த்தியாக மட்டுமில்லாமல் ஒரு திருப்பணி செல்வராகவும் திகழ்ந்தார். சேக்கிழார் பெருமானுக்கு கோயில் எழுப்பி வாங்குகிற நிதியெல்லாம் அதற்கு சேர்த்து ஒரு ட்ரஸ்ட் வைத்து அப்படியெல்லாம் கொண்டாடியவர்கள். அதனால்தான் இன்றைக்கும் அவருடைய புகழ் நிலைத்து நிற்கிறது. ஒரு முறை ஆச்சாள்புரத்தில் நாங்களும் மற்றையவர்களும் ஒரு அந்த ஞானசம்பந்தருடைய குருபூசை விழா நமக்கு அவர் நமஸ்காரம் பண்ணார். திருநீர் பூசின உடனே நான் பக்கத்தில் இருந்தவர்களே அறிமுகப்படுத்தினேன். அவர் அதை பற்றி காதிலே வாங்கிக்காத மாதிரியே நம்மகிட்டே பேசிகிட்டே இருந்தார். மீண்டும் ஒரு தடவை சொன்னால் அப்பயும் அவர் பற்றி இதுங்களா. ஆனால் அவர் பேசுகின்ற போது நாங்கள் ஓதுவாமூர்த்திகளை அமர வைத்து தான் பேசுவோம், பாடுவோம் என்று அவர்கள் பேசினார்கள். அடுத்து இவர் வழக்கமாக இவர் பேசுகின்ற போது ஓதுவார் பாடுவதோடு மட்டுமல்ல, பேச ஆரம்பித்ததும் அவர் காலத்தில் தான். அதுக்கு முன்னெல்லாம் ஓதுவார்கள் பாடுவார்கள், ஆனால் ஓதுவார் பேசுவது என்று ஆரம்பித்தது அவர்தான். எதாக இருந்தாலும் கொஞ்ச நேரம் பேசிட்டு தான் பண்ணுவார். அப்போது அவர் சொன்னார், எங்களுடைய மடத்தில் எங்களுக்கு இண்டை சாத்துவாங்க, இண்டை சாத்திட்டா நாங்கள் அவங்களுக்கு மனைவி மாதிரி. ஏன்னா வாக்கே நோக்கி மங்கை மணாளனை மூக்கே நீ முரலாய், அதனால் கணவன் முன்னாடி மனைவி உக்காரக்கூடாது, நாங்கள் என்றைக்குமே அவர்கள் முன்னாடி உக்காந்ததில்லைன்னு சொன்னார். அவருக்கு ஏண்டா இது மாதிரி சொன்னோன்னு ஆயிட்டுது. அப்படி உடனடியாக பதில் சொல்லுவது, அந்த திறமை, ஆற்றல், சொல் சுத்தம், அதோட ஒரு ஓதுவார்கள். இன்றைக்கு இந்த குழந்தைகள் பாடியதை அவர் இருந்திருந்தார்னா அப்படி உயிரை விட்டிருப்பார்.
நான் ஆடி சுவாதி இதில் வந்து சிதம்பரத்தில் நடந்து கொண்டிருக்க ஒரு 20 வருஷத்துக்கு முன்னாடி நான் அப்போ அங்கே போயிருந்தேன். சபாபதி, திருவாவடுதுறை சபாபதி ஓதுவார் அரியானையை எடுக்கிறார். எடுத்து ஒரே ஒரு சொல்லு தான், அரியானை கமகம் பிடிச்சா இருப்பாருங்க. இவர் அங்கே எங்கேயோ உக்காந்து, அவர் எப்போதும் நிலக்கடலை குறிச்சிக்கிட்டே இருப்பார். அங்கேருந்து வந்தார், கையை பிடிச்சார், அண்ணே அப்படின்னார். இப்படியெல்லாம் பாடுவதற்கு, தாண்டகத்தை இப்படி பாடுறதுக்கு இப்படி நம்ம திருமுறைக்கும் நீங்கள் வாச்சிருக்கீங்களேன்னு மல மல மலன்னு அழுதுட்டார் அவர். எனக்கு என்றைக்கும் அது அந்த அவர் பாடினதும் இவர் வந்து கை கொடுத்து அண்ணே இன்னுமே யார் இது மாதிரி இவர் பாடுவார். இவர் எப்போதும் ஹெச்சாயில தான் பாடுவார். ஆனாலும் கூட அந்த கமகத்தை வந்து இப்படி பிடிச்சி யாரும் செய்யலையேன்னு அவர் சொன்னது என்றைக்கும் அது நினைவில். அப்படிலாம் இன்னொருத்தவங்க பாடுவதை என்னத்தை பாடி கேச்சான் அப்படி தான் எல்லாரும் சொல்லுவாங்க. ஆனால் மற்ற சக ஓதுவார்களை பாராட்டுகின்ற பண்பும் அவரிடம் இருந்தது. அதனால்தான் இன்றைக்கும் அவரை நாம் கொண்டாடி கொண்டிருக்கிறோம். இப்படியெல்லாம் பல நிகழ்வுகளில் அவர்கள் பல இடங்களில் கிராமங்கள் தோறும், அதே போன்று திருவையாற்றில் ஆடி அமாவாசை நிகழ்ச்சிக்கு தவறாமல் வந்து கலந்து கொள்வார். அவருடைய தாயார் வழி ஊர் அது. அதே போன்று சிதம்பரம் ஆடி சுவாதிக்கு கடைசி ஒரு 10 ஆண்டுகளுக்கு முன்பாக தான் அவர் வருவது, உடல்நிலை காரணமாக வர முடியாமல் இருந்ததை தவிர அதுக்கும் தவறாமல் ஆடி சுவாதிக்கும் வந்து பாடுவார். அவர் உள்ளார சபையில் ஆரம்பித்து நால்வர்கிட்ட வரும்போது அவர் பாட்டு கேட்கறதுக்குன்னே ஒரு கூட்டம் இருக்கும். அங்கே வந்தோடனே நடைபயிர்வில் இப்போ இங்கே குழந்தைங்க பாடினாங்களே தாயும் நீயே தந்தைன்னு, அது மாதிரி அந்த அங்கே அந்த பாட்டை பாடுவார் நடைபயிரவில். அந்த அந்த ஒரு 2 பாட்டு தான் அங்கே பாடுவார். காயமே கோயிலாக இந்த தாயும் நீயே தந்தை நீயே ரெண்டுத்தையும். அது கேட்டவுடனே அப்படியே கூட்டம்லாம் கலைஞ்சிடும். அதுக்காகவே அப்படி ஒரு கூட்டங்கள் இருந்தது. அவர் அரசவை கலைஞராகவும் விளங்கினார், இசை பேரறிஞராக விளங்கியவர்கள். நம்முடைய தருமையாதீனத்தின் சார்பிலே அவருக்கு திருமுறை கலாநிதி விருது கொடுத்தது. அன்றை இங்கே முன்னே குறிப்பிட்டது போன்று ஓதுவார்களையெல்லாம் 24வது சன்னிதானம் காலத்திலே தேவார பாடசாலை தான் முதலாவது பிறந்த குழந்தை. அது பிறந்து 6 மாதம் கழித்து தான் வேத சிவாகம குழந்தை பிறந்தது. அதனால் அந்த பாடசாலை முன்னதாகவும் இது 6 மாதம் பின்னதாகவும் பிறந்த குழந்தைகளாக இரண்டும் நம்முடைய ஆதீனத்திலே தயார் செய்யப்பட்டது. கோயில் பூசைக்காக ஆகம சீலர்களையும் திருமுறை பன்னிசை பாடுவதற்காக திருமுறை ஓதுவாமூர்த்திகளையும் கொடுத்து கொண்டிருக்கிறோம். அதோடு மட்டுமல்லாமல் திருமுறைகளை அவர் இருக்கும்போது 25வது சன்னிதானம் காலத்திலிருந்து அப்புறம் 26வது சன்னிதானம் பண்ணோட திருமுறை படித்தவர்கள் அவர்கள். விருத்தாசலம் செட்டியார் பாடசாலையிலே அவர்கள் படித்து ஓதுவாராக இருந்தவர்கள். ஆனால் 2 பேரும் தான் இங்கே வந்தாங்க. சென்னைக்கு வந்து சமய பிரச்சார நிலையம் ராஜாஜியினால் தொடங்கப்பட்ட இந்த சமய பிரச்சார நிலையத்துக்கு அடைஞ்சு போன சன்னிதானம் முதல் தம்பிரானாக வந்தார்கள். இவர் முதல் ஓதுவாராக இங்கே வந்து பணியாற்றினார்கள். இங்கே வந்தால் அவர்களெல்லாம் அவரிடம் பயின்றவர்கள். இப்படி இங்கே வந்து பிறகு 2 பேருக்கும் சண்டை வரும். ஆனாலும் உடனே அங்கே 25வது சன்னிதானத்தில் வர சொல்லி 2 பேர்ட்டையும் இங்கே எதுவும் கேட்காது, வந்து ஒரு மாதம் தங்க வச்சுட்டு போக சொல்லும். அதிலே அவங்க 2 பேரும் சமாதானம் ஆகிடுவாங்க. அப்போல்லாம் வெறும் 25 ரூபா தான் சம்பளம். அப்படி முழுமையாக பணத்துக்காக இல்லை, அவர் அந்த திருமுறைக்கு என்று ஒரு நாளைக்கு 2 மணி நேரம் பாராயணம் செய்யாமல் பேசுவதில்லை, உண்ணுவதில்லை என்கிற கொள்கையை கொண்டு வாழ்ந்தவர் நம்முடைய இசை பேரறிஞர் தருமபுரம் சாமிநாதன் அவர்கள். அவருடைய பரிபூர்ணமான பிறகு மதுரையிலே ஒரு விழா நடந்தது. அங்கே பேசிய மூத்த ஓதுவார்கள் அவர் இதான் அவர் சொன்னார்கள், இந்த தருமபுரம் சாமிநாதன் மடத்தை விட்டு வெளியில் வந்துட்டால் புகழ் வரும் என்று சொன்னாங்க. அதனால தான் அவர் வெளியில் வந்த பிறகு தான் அவருக்கு புகழ் கிடைச்சிதுன்னு சொன்னாங்க. அதுக்கு எல்லாரும் சேர்ந்து கை தட்டினாங்க. அடுத்து நான் பேசினேன், ஒரு பொண்ணு பிறந்தகத்திலே இருந்தால் அதுக்கு பெருமை கிடையாது, நாற்றங்காலை பறித்து வேறு இடத்துல நட்டாதான் அந்த பொண்ணுக்கு பெருமை. ஆனால் அவர் போன உடனே பெருமைன்னு நீங்கள் சொல்கிறீங்க, அதை ஏற்றுக்கொள்ள முடியாது. அப்படின்னா அவர் பேரம் எடுத்துருக்கணும்ல. கடைசி வரைக்கும் அவர் தருமபுரம் சாமிநாதன் என்றதை கையெழுத்தே அப்படி தான் போடுவார். மற்றவங்க கொடுத்த பேர் இல்லாது தான் கையெழுத்து போடுகின்ற போதே தானா பா சாமிநாதன் என்று தான் கையெழுத்து போடுவார். அப்படினால் அவர் வந்து அதை பேரை எடுத்திருக்கணும், பேரை எடுக்கலை. ஆகினால் ஒரு பெண் அடுத்த வீட்டுக்கு போய் வாழ்ந்தால்தான் அது எப்படி பெருமை உடையவளாக பெண்ணுக்குரிய கற்பு இருக்கிறதோ அதே போன்று தருமபுரம் நாற்றங்காலில் பயின்ற பிள்ளை வெளியிடத்திலே சென்று புகழ்பாட்டி இருக்கிறது. அதுதான் உண்மை. அதனால் அவர் சொல்வார், தருமபுரத்தில் பதரை போட்டால் கூட முளைக்கும் என்று சொல்வார்கள். அப்படிதான் தருமபுர ஆதீனத்தில் அவர் வருகின்ற போது எதுவும் படித்துக்கவில்லை. இங்கே வந்து இந்த இலக்கண சுத்தோடு சொல் சுத்தோடும் பாடுகின்ற ஒரு ஆற்றல் அவருக்கு கிடைத்தது. அப்படிப்பட்ட தருமபுரம் சாமிநாதன் அவர்கள் 24வது சன்னிதானம், 25வது சன்னிதானம், 26வது சன்னிதானம், நாமும் அவரோடு 4 சன்னிதானங்களை பார்த்தவர்கள். ஒரு நூற்றாண்டு விழாவுக்குள் அவர்கள் கண்டு பல பிரச்சனைகளையும் தீர்வு கண்டவர்கள். ஓதுவாமூர்த்திகளாக இருந்து அவர்களுடைய விருப்பத்தின் காரணமாகவே இதுக்கு உரை இல்லாமல் இருக்கிறதே என்று வரும்போதெல்லாம் சொல்லுவார். அதை உரை எழுதக்கூடாது என்று ஒரு மரபு இருந்தது. அதை முதலாவதாக மாற்றுவதற்காக தான் நம்முடைய ஆதீனத்தில் 17,000 பக்கங்கள் கொண்ட 16 வால்யூமாக திருமுறைகளை நூல் வடிவத்திலேயும் கொடுத்தோம். ஓலை வடிவத்திலே, ஓலைச்சுவடியிலேயும் எங்களிடம் திருமுறை இருக்கிறது. நூல் வடிவத்திலேயும் எங்களிடம் தாளிலேயும் திருமுறை இருக்கிறது. செப்பேட்டிலேயும் திருமுறை இருக்கிறது. இப்போது கைபேசியிலேயும் முன்னே குறிப்பிட்டது போன்று ஆப் அதையும் உருவாக்கி இருக்கிறோம். அதையும் 14 மொழிகளில் மொழிபெயர்த்திருக்கிறோம். எல்லோரும் சேர்ந்து அதை படிக்கலாம், உழைப்பு பார்க்கலாம். அந்த அளவிற்கு திருமுறைக்காக அவர்கள் நம்முடைய நீதி அரசர் குறிப்பிட்டது போன்று திருமுறைகள் எல்லாம் செய்யும் நமக்கு. அதனால்தான் திருமுறைகளோ தாய் என்று சொன்னார். நம்ம இன்றைக்கு துறவரத்துக்கு ஆற்றுப்படுத்தியதும் திருமுறைதான். அதை அவர் அதிலே எழுதியிருப்பார். அந்த கடிதத்தில் அவர் எழுதுகிறார், இந்த பிள்ளை துறவரம் அவரே விரும்பி வந்தது, அதனால் அதை நீங்கள் ஏற்று போற்றணும்னு சன்னிதானத்துக்கு எழுதின கடிதத்தை அவர்கள் பாதுகாத்து வச்சிருக்கார். அப்போது நான் நடந்து போகின்ற போது பேப்பர் கிடைக்கும், அதை எடுத்து படிக்கிற பழக்கம். அதில் கிடைச்சது தான் தந்தையார் தாயார் உடன் பிறந்த, என்னை பார்த்து அந்த பாட்டு பாடுவார் அவர். தந்தையார் தாயார் உடன் பிறந்தார் தாரம் யார் புத்திரர் யார் தாம் தாம் யாரே வந்தவாரெங்கனோ போமார் ஏதோ மாயமாம் இதற்கேது மகிழ வேண்டாம் சிந்தையீர் உமக்கொன்று சொல்லக்கேண்மின் திகழ்மதியும் வாளரவும் திளைக்கும் சென்னி எந்தையார் திருநாமம் நமச்சிவா என்று எழுவார்க்கு இருவு சிம்பில் இருக்கலாமே. இந்த பாட்டு கிடைக்கலன்னா நம்ம இந்த நிலைக்கு வந்திருக்க முடியாது. ஆகினால் திருமுறை நம்மையும் வாழ்வித்தது, வாழ்வித்தவர்களையும் வாழ்த்துகிறது இந்த உடம்பு. அதனால் அவர்களுடைய பணி என்றைக்கும் நிலைத்த பணியாக குரல் மூலம் மக்களுக்கு சென்று திருமுறையை பரப்பிய ப. சாமிநாதன் அவர்களை நினைவு கூர்ந்து அவர்களுக்கு விழா எடுக்கின்ற அவருடைய அடியவர் பொட்டாளம் ஆறுமுகம் உள்ளிட்ட குழுவினருக்கும் அவரை சார்ந்து இதற்காக 3 நாட்கள் விழாவில் கலந்து கொண்ட பெரியவர்களுக்கும் அனைவருக்கும் எல்லா நலன்களும் வளன்களும் கிடைக்க வேண்டும் என்று பிரார்த்தித்து இந்த நூல்கள் எல்லாம் ஒற்றும் உரை சான்ற நூலும் மன்னர்க்கு தெற்றென்க என்கின்ற வகையிலே நூல்கள் எல்லாம் வெளியிடப்பட்டிருக்கிறது. அவற்றை பற்றியெல்லாம் ஆய்வு செய்து பேசியிருக்கிறார்கள். அனைவரும் கண்டுகளித்த உங்கள் அனைவருக்கும் எல்லா நலன்களும் வளன்களும் கிடைக்கும் என்று பிரார்த்தித்து ஆசீர்வதிக்கின்றோம்.